தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பாகிஸ்தானுக்கு காங்கிரஸ் அனுப்பிய லவ் லெட்டர், பதிலுக்கு புகுந்த பயங்கரவாதிகள். ஜார்க்கண்ட் மாநிலம் பலமுவில் நடந்த லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பேசினார். காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி நடந்தபோது பாகிஸ்தானையும் பயங்கரவாதிகளையும் அந்த அரசு கோழைத்தனமாக எதிர்கொண்டது என்று மோடி கடுமையாக விளாசினார். அவர் பேசியது: காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதல் நடந்தால் உலக அரங்கில் அந்த கோழை அரசாங்கம் அழுது புலம்பும். இந்திய அரசு அழுத காலம் இப்போது மலையேறிவிட்டது. பாகிஸ்தான் தான் உதவி கேட்டு கதறி அழுகிறது என்று மோடி சொன்னார். காங்கிரசால் பயங்கரவாதிகளை எதிர்கொள்ள முடியவில்லை. இந்தியாவில் அமைதி நிலவ காங்கிரஸ் அரசு என்ன செய்தது தெரியுமா? பாகிஸ்தானுக்கு அந்த அரசு லவ் லெட்டர் அனுப்பியது. பாகிஸ்தானோ பதிலுக்கு பயங்கரவாதிகளை இந்தியாவிற்குள் அனுப்பியது. பாஜ அரசுக்கு இப்படி கடிதம் எழுதியோ ஆவணங்களை அனுப்பியோ பழக்கமில்லை. இது புதிய இந்தியா. இந்தியாவை தாக்கிவிட்டு பாகிஸ்தானுக்குள் பயங்கரவாதிகள் தப்பியோடினால் உள்ளே புகுந்து இந்தியா அடிக்கும் என்று மோடி கூறினார்.
साथियों, याद करिए कांग्रेस के समय क्या हाल था। यहां बम फूटते थे, आतंकवादी गोलियां चलाते थे, निर्दोषों को मौत के घाट उतारते थे और दिल्ली की सरकार पाकिस्तान को लव लेटर भेजती थी, लव लेटर। अमन की आस लगाती थी, अमन की आस। पाकिस्तान जितने लेटर जाता थे उससे ज्यादा आतंकी भेजता था और बम गोले लेकर वो देश में खून की होली खेलते थे। और जब आपने एक वोट दिया ना, उस वोट ने मुझ में इतना दम भर दिया, इतना दम भर दिया, मैंने आते ही कह दिया, इनफ is enough, बहुत हो चुका है, अब ये खेल नहीं चलेगा। मां भारती का अपमान नहीं सहूंगा, निर्दोषों को नहीं मारने दूंगा। आज नया भारत डोजियर नहीं भी देता, ये नया भारत है, घर में घुसकर मारता है।
பாகிஸ்தான் பிரதமராக இம்ரான்கான் இருந்தபோது அவரது அமைச்சரவையில் சௌத்ரி பவாத் உசேன் என்பவர் இருந்தார். சமீபத்தில் ராகுல் தொடர்புடைய வீடியோ ஒன்றை தனது சோசியல் மீடியா பக்கத்தில் வெளியிட்டு ராகுலை பாராட்டியிருந்தார். இதற்கும் பதிலடி கொடுத்த மோடி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பற்றி பேசினார். இந்தியா நடத்திய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கால் பாகிஸ்தான் தலைவர்கள் அதிர்ந்து போனார்கள். அடுத்த பிரதமராக காங்கிரசின் இளவரசர் தான் வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆனால் வலுவான இந்தியா வலுவான அரசாங்கத்தை தான் விரும்புகிறது என்று மோடி கூறினார்.
सर्जिकल स्ट्राइक, एयर स्ट्राइक के तमाचे ने पाकिस्तान को हिलाकर रख दिया था। पहले एक समय ऐसा था, कोई महीना ऐसा नहीं जाता था। आज पाकिस्तान के नेता कांग्रेस के शहजादे को पीएम बनाने के लिए दुआ कर रहे हैं, लेकिन मजबूत भारत तो अब मजबूत सरकार ही चाहता है।
ஜார்க்கண்டில் ஆளும் காங்கிரஸ், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணி தலைவர்கள் ஊழல் செய்து தங்களுக்கும் தங்கள் குழந்தைகளுக்கும் சொத்துக்களை குவித்திருக்கின்றனர். ஆனால் எனக்கு சொந்த வீடு கிடையாது, சைக்கிள் கூட இல்லை. 25 ஆண்டுகளாக முதல்வராகவும் பிரதமராகவும் இருக்கும் என் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட கிடையாது என்றும் மோடி பேசினார்.
பாதி எரிந்த நிலையில் கிடந்த நெல்லை காங்கிரஸ் தலைவர். திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் தனசிங் வயது 60. திசையன்விளை அருகே கரைசுத்துப்புதூரைச் சேர்ந்தவர். கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி திருநெல்வேலி எஸ்பி சிலம்பரசனுக்கு ஜெயக்குமார் புகார் எழுதியிருந்தார். அதில் சமீப காலமாக எனக்கு தொடர்ந்து மிரட்டல்கள் வருகிறது. இரவு நேரங்களில் மர்ம நபர்கள் வீட்டை நோட்டமிடுகிறார்கள். எனக்கு ஏதாவது நேர்ந்தால் என்னை ஏமாற்றியவர்களின் சதியாகத்தான் இருக்கும் என்று கூறியிருந்தார். அந்த புகாரில் காங்கிரஸைச் சேர்ந்த நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி மனோகரன், முன்னாள் மாநில தலைவர் தங்கபாபு, ஆனந்தராஜா, ஜேசுராஜா உள்பட சிலரின் பெயர்களை ஜெயக்குமார் குறிப்பிட்டிருந்தார். இந்த சூழலில் கடந்த 2ஆம் தேதி முதல் ஜெயக்குமாரை காணவில்லை என்று மகன் கருத்தையா ஜாஃப்ரின் உவரி போலீசில் புகார் அளித்தார். ஜெயக்குமாரை போலீசார் தேடி வந்த நிலையில் கரைசுத்துப்புதூர் உவரியில் தமக்கு சொந்தமான தோட்டத்தில் பாதி எரிந்த நிலையில் ஜெயக்குமார் சடலமாக மீட்கப்பட்டார். கொலை மிரட்டல் தொடர்பாக முன்கூட்டியே போலீஸ் எஸ்பிக்கு ஜெயக்குமார் கடிதம் அனுப்பியிருந்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஜெயக்குமாருக்கு என்ன நேர்ந்தது என்பதை கண்டறிய 3 போலீஸ் தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன.
7 மணிக்கு காவல்துறை அதிகாரியிடம் தொடர்பு கண்டு கேட்டபோது 2ஆம் தேதி 8:30 மணிக்கு மேல் அவர் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறார், தொலைபேசி சுவிட்ச் ஆஃப் செய்திருக்கிற தகவல் கொடுத்தார்கள். விசாரிக்க சொல்லியிருந்தோம். அவர் 4-5 படைகளை முடக்கிவிட்டு இன்று ஒரு தகவல் சொல்லியிருக்கிறார், நம்ப முடியாத தகவல். அப்போ கட்சியில் எல்லா மாவட்டத்திலையும் சங்கடங்கள் முரண்பாடுகள் இருக்க தான் செய்யும், அது இல்லாமல் இல்லை. ஆனால் அதுக்கும் அதையும் இதையும் நம்ம ஒப்பிட்டு பேச முடியாது. காவல்துறை ஃப்ரீயாக விசாரிக்க சொல்லியிருக்கோம், விசாரிச்சுட்டு உண்மையை வெளியே கொண்டு வருவாங்க. அதுக்கு எந்த தடையும் கிடையாது. நாங்களும் சேர்ந்து விசாரிச்சுட்டு இருக்கோம்.
காங்கிரஸ் தலைவருக்கே திமுக ஆட்சியில் இந்த கதியா? பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. காணாமல் போனதாக தேடப்பட்டு வந்த நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் தனசிங் சடலமாக மீட்கப்பட்டிருப்பது அதிர்ச்சியை தருகிறது. தமது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதியே மாவட்ட காவல் எஸ்பியிடம் ஜெயக்குமார் புகார் அளித்திருப்பதாக தெரிகிறது. காங்கிரஸ் கட்சியின் நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி மனோகரன், முன்னாள் மாநில தலைவர் தங்கபாலு உள்ளிட்டோரின் பெயர்களை அந்த புகாரில் குறிப்பிட்டுள்ளார். ஆனாலும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. திமுக ஆட்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவரின் புகாருக்கே இதுதான் நிலைமை என்றால் சாமானியர்கள் எதிர்கொள்ளும் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு பற்றி கேள்வி எழுகிறது. ஜெயக்குமார் தனசிங் புகாரில் கூறியுள்ள அனைவரிடமும் விசாரணை நடத்தி திமுக அரசு உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.
சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டின் உச்சம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: நெல்லை மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார் என்ற செய்தி கேட்டு அதிர்ச்சியுற்றேன். அன்னாரது குடும்பத்தாருக்கு எனது ஆழ்ந்த இரங்கல். ஒரு தேசிய கட்சியின் மாவட்ட தலைவர் பொறுப்பில் உள்ளவரே எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்படுவது சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டின் உச்சம். ஜெயக்குமார் மரணத்தில் தொடர்பு உள்ளவர்களை உடனடியாக கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனி இதுபோன்ற குற்றங்கள் நிகழா வண்ணம் சட்டம் ஒழுங்கை காக்க ஆக்கப்பூர்வமாக செயல்படுமாறு விடியா அரசின் பொம்மை முதல்வர் ஸ்டாலினை வலியுறுத்துகிறேன் என பழனிசாமி கூறியுள்ளார்.
ஜெயக்குமாரை மிரட்டினேனா அபாண்டமாக பழி போடுறாங்க. திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் தனசிங் தமது தோட்டத்தில் மர்மமான முறையில் எரிந்த நிலையில் சடலமாக கிடந்தார். கடந்த 30ஆம் தேதி காவல்துறை எஸ்பிக்கு அவர் எழுதிய கடிதத்தில் சிலரின் பெயரை குறிப்பிட்டு அவர்களால் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அதில் நாங்குநேரி எம்எல்ஏ ரூபி மனோகரன் பெயரும் உள்ளது. தம்மிடம் லட்சக்கணக்கில் பணம் பெற்று ஏமாற்றிவிட்டு மிரட்டுவதாகவும் அவரால் உயிருக்கு ஆபத்து உள்ளதாகவும் ஜெயக்குமார் எழுதியிருக்கிறார். இது தொடர்பான கேள்விக்கு எம்எல்ஏ ரூபி மனோகரன் பதிலளித்தார்.
திருநெல்வேலி கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் என்னுடைய அருமை சகோதரர் KPK Jayakumar அவர்கள் மரணமடைந்ததாக அறிகிறேன். அவருடைய மரணம் என்பது எனக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய நெருங்கிய நண்பர். 2019ஆம் ஆண்டு நடந்த முதல் என்னுடைய வெற்றிக்காக மிகவும் பாடுபட்டவர். நாங்குநேரி தொகுதியில் முதல் முதல்ல 2019 இடைத்தேர்தலில் போட்டியிட்டேன். அப்போது எனக்கு உறுதுணையாக இருந்து அனைத்து விஷயங்களும் என் கூட பயணம் செய்தவர். மட்டுமல்லாமல் 2021 தேர்தலிலும் ஆண்டு தேர்தலிலும் எங்களுடைய கூட்டணிக்காக கட்சிக்காக மிகவும் உழைத்தவர், மிக நெருங்கிய நண்பர். இப்போ பாராளுமன்ற தேர்தல் கூட ரெண்டு பேரும் ஒன்றா பயணம் செஞ்சோம், ரெண்டு பேரும் ஒன்றா பாடுபட்டோம். அவருடைய இழப்பு என்பது மிகப்பெரிய இழப்பு.
எனக்கு தனிப்பட்ட முறையில் மட்டும் இல்லாமல் எங்களுடைய கட்சிக்கு மிகப்பெரிய இழப்பாக நான் இதை பார்க்கிறேன். இந்த பணம் வாங்கின இந்த செய்தி வந்து பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, வந்து என்னமோ என் மேலே வந்து ஏதோ பழி வேணும்னே பழி செய்யணும், பழி போடணும்னு சொல்லிட்டு ஏதோ யாரோ அதுக்கு பின்புலமாக இருந்து வேலை செய்கிறதா எனக்கு தோணுது. உண்மை என்னன்றதை நிச்சயமாக நம்முடைய காவல்துறை, மிக சிறந்த காவல்துறை, அவங்க நிச்சயமாக அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. காவல்துறையுடைய விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பேன் நான். ஏன்னா இதில் வந்து எந்த விதமான வந்து என்னுடைய இதில் எதுவுமே கிடையாது. நாங்கள்லாம் நெருங்கிய நண்பர்கள், எங்களுக்குள்ளால எந்த கருத்து வேறுபாடுகள் கிடையாது. அண்ணன் தம்பி மாதிரி இருந்தோம். அதை வந்து அது தவறான ஒரு செய்தி. என்னுடைய நண்பர் கூட இப்போ ஃபோன் பண்ணி ஏதோ டிவியில் வந்துட்டு ரூபி மனோகரன் 70 லட்சம் ரூபாய் வாங்கினதா சொன்னாங்க. இதெல்லாம் உண்மைக்கு புறம்பான செய்தி. அதை வந்து விசாரிப்பாங்க. காவல்துறை என்ன விசாரணைக்கும் நான் ஒத்துழைப்பேன். அதுக்காக நான் வந்து நிஜமாகவே ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. அப்படி ஒரு மாவட்ட தலைவரை நான் இங்கே இழந்தது மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். எனக்கு ரொம்ப எனக்காக பாடுபட்டவர் KPK Jayakumar.
அப்படி அப்படி
அரசியலில் வந்துட்டு ஒன்றுக்கு ஒன்று எல்லா கட்சியிலையும் எல்லாருக்கும் இருக்கிற சின்ன சின்ன உள்ளுக்குள்ள மனசாபம் இருக்குது. ஆனால் நாங்கள் அண்ணன் தம்பி மாதிரி தான் பழகிட்டு இருந்தோமே தவிர எங்களுக்குள்ள அந்த மாதிரி இந்த கடுமையான அந்த இதுவெல்லாம் கிடையாது. நாங்கள் நண்பர்களாக தான் இருந்தோம், கடைசி வரைக்கும் நண்பர்களாக இருந்தோம். இப்போ ஒரு மாதத்துக்கு இந்த தேர்தலில் கூட நாங்கள் ஒன்றா பயணம் பண்ணோம். அந்த மாதிரி எதுவுமே எங்களுக்குள்ளால கிடையாது.
இது மாதிரிலாம் பேசியிருக்காரா?
இல்லை, இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை, முறையிட்டதும் கிடையாது, எங்கிட்ட பணம் வாங்கினதும் கிடையாது, நாங்கள் கொடுத்ததும் கிடையாது. எங்களுக்குள்ளால எந்த பண பரிவர்த்தனையும் இருந்தது கிடையாது.
நீங்க மிரட்டப்பட்டதா சொல்றாரு சார், உண்மைதான்?
எதுக்கு சார் மிரட்டணும்? இதெல்லாம் உண்மைக்கு புறம்பான செய்திகள். அதெல்லாம் மிரட்டப்பட்டதெல்லாம் அதெல்லாம் உண்மை. அரசு
இதுக்கு பின்புலத்தில் யார் செயல்பட்டுருப்பாங்க நினைக்கிறேன். நாங்கள் கூட எனக்குள்ள வரவு செலவும் இல்லைங்கிறீங்க.
அது எனக்கே தெரியல. பெண்பலத்தில் யாரோ செயல்படுறாங்கன்னு தெரியுதே தவிர யாருன்னு சொல்ல முடியல. இது ஒரு அபாண்டமான என் மேலே பழி சுமத்துறதா நான் பார்க்குறேன்.
யார் சுமத்திருப்பா?
யாருங்க?
யார் சுமத்திருப்பா உங்க மேல? சுமத்த வேண்டிய தேவை என்ன சார்?
யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் எனக்கு வேண்டாதவங்க இருக்கலாம், அவங்க சுமத்தலாம். எனக்கு யாருன்னு சொல்ல தெரியல.
உங்களுக்கு உங்க மேல பழி சுமத்த வேண்டிய தேவை என்ன சார்?
அப்படி யாரும் பேர் சொல்கிற மாதிரி பழி சுமத்த வேண்டிய அரசியல் காரணங்கள் இருக்கலாம். அரசியல் காரணங்கள்லாம் நான் வந்து நாங்குநேரி தொகுதியில் சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு கட்சிக்காக பாடுபட்டு இருக்கேன், உழைச்சிட்டு இருக்கேன், சுற்றிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து சிலருக்கு பிடிக்காம இருக்கலாம் இல்லையா?
Ilaiyaraaja notice, Rajini reaction. Lokesh Kanagaraj இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ரஜினி நடிக்கும் கூலி படத்தின் டீசர் அண்மையில் வெளியிடப்பட்டது. தங்கமகன் படப்பாடலான வா வா பக்கம் வா பாடலின் இசை கூலி டீசருக்காக பயன்படுத்தப்பட்டிருந்தது. இது தொடர்பாக சன் பிக்சர்ஸுக்கு இளையராஜா நோட்டீஸ் அனுப்பினார். வா வா பக்கம் வா பாடலின் உரிமை என்னிடத்தில் உள்ளது, முறையான அனுமதி பெறாமல் பயன்படுத்தினால் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் என நோட்டீஸில் இளையராஜா கூறியிருந்தார். இந்நிலையில் வேட்டையன் படப்பிடிப்புக்காக மும்பை சென்றிருந்த ரஜினிகாந்த் சென்னை திரும்பினார். இளையராஜா கிளப்பிய காப்பிரைட் பிரச்சினை குறித்து கேட்டபோது இந்த கேள்வியை என்கிட்ட கேட்கிறீங்களே என்பது போல ரிப்போர்ட்டர்களை ரஜினி பார்த்தார். அது இசையமைப்பாளருக்கும் தயாரிப்பாளருக்கும் உள்ள பிரச்சினை, அதை ப்ரொடியூசர் பார்த்துப்பார் என கூறிவிட்டு சென்றார்.
சார் வணக்கம் சார். சார், கூலி படத்தோட வரவேற்பு, டீசர் வெளியான வரவேற்பு எப்படி இருக்கு சார்? ஓகே சார், அந்த இளையராஜா வந்து காப்பிரைட்ஸ் கொடுத்து லெட்டர் அனுப்பியிருக்காங்க, இது எப்படி பாக்குறீங்க சார்?
கொஞ்சம் தள்ளிக்கோ சார், கொஞ்சம் தள்ளிக்கோ, கொஞ்சம் தள்ளிக்கோ சார், கொஞ்சம் தள்ளிக்கோ சார், கொஞ்சம் தள்ளிக்கோ.
சார், அடுத்து சார், உங்களை மும்பை பயணம் ஷூட்டிங் வந்து இப்போ அடுத்த கருத்த திரைப்படம் வந்து வெளியாகிறதுக்கு எத்தனை நாட்கள் இருக்கும் சார்? இல்லை சார், அடுத்து இப்போ 171 படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இதோட வேலைகள் முடிஞ்சு எப்போ ரிலீஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு சார்?
எவ்வளோ போயிருக்கு சார் படம்?
எவ்வளோ போயிருக்கு சார் படம்?
ஒரு 80%.
ஓகே சார், ஓகே, நன்றி சார்.
பிரிஜ்வாலை கைது செய்ய சிபிஐ உதவியை நாடிய எஸ்ஐடி. முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரன் பிரிஜ்வால் ரேவண்ணா மதசார்பற்ற ஜனதாதளம் கட்சியின் ஹாசன் தொகுதி எம்பியாக உள்ளார். சில பெண்களுடன் பிரிஜ்வால் நெருக்கமாக இருக்கும் ஆபாச வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் சமீபத்தில் வெளியானது. பிரிஜ்வாலும் அவரது தந்தை ரேவண்ணாவும் தன்னை மிரட்டி பலாத்காரம் செய்ததாக வீட்டு வேலைக்கார பெண் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் இருவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். வழக்கு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு மாற்றப்பட்டது. பிரிஜ்வால் வெளிநாட்டிற்கு தப்பிவிட்டார். எஸ்ஐடி குழுவினர் சம்மன் அனுப்பியும் அவர் நாடு திரும்பவில்லை. பிரிஜ்வாலை கைது செய்ய வெளிநாடுகளின் உதவியை நாடும்படி சிபிஐக்கு எஸ்ஐடி அதிகாரிகள் கடிதம் எழுதியுள்ளனர்.